Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது, மனித படுகொலைகள் நடைபெற்றதற்கான ஆதாரங்கள் தெரிகின்றன என்று பாப்பரசர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் தன்னுடைய போர் நடவடிக்கை காரணமாக பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்கள் செல்வதை கூட தடுத்து போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது. இதற்கான ஆதாரங்கள் சாதாரணமானவை அல்ல. தொழில்நுட்ப ரீதியான ஆய்வுகள் முதலாவது, மக்களிடம் கருத்துக்களை சேகரிப்பது இரண்டாவது, உறுதி செய்யப்பட்ட சர்வதேச நிறுவனங்கள் இணைந்து இந்த ஆய்வை நடத்தி இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றதா இல்லையா என்பதை கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்காக நடைபெற இருக்கின்ற ஜுபிலியம் நாள் என்று கூறப்படுகின்ற இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை பாப்பரசர் உரையாற்றுகின்ற முக்கிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் முப்பதில் இருந்து நாற்பது மில்லியன் மக்கள் இதை கேட்க இருக்கின்றார்கள். அத்தருணம் இத்தகைய உரையை அவர் நடத்த இருக்கின்றார். இஸ்ரேல் பிரச்சனை காசா பிரச்சனை இஸ்லாமிய கிறிஸ்தவ பிரச்சனை அல்ல. இதை மத ரீதியாக பார்த்தல் கூடாது. அதற்கு அப்பால் இதில் வேறு ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது என்கின்ற பொருளை பாப்பரசர் மட்டுமல்ல மற்றவர்களும் தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பாப்பரசரனுடைய இந்த குரல் பலரை சிந்திக்க வைத்திருக்கின்றது. ஜெர்மனிய சான்சலர் ஓலாப் சோல்ஸ், ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இருவரும் ஒரு மணி நேரம் காரசாரமான உரையாடலை தொலைபேசி வழியாக நடத்தியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் ஜெர்மனிய சான்சலர் பேசுகின்ற பொழுது, இந்த போரை நீங்கள் தொடர்ந்து நடத்துதல் கூடாது, உக்ரைனில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து நீங்கள் வெளியேற வேண்டும், நீங்கள் அவ்வாறு செய்ய தவறுவீர்களாக இருந்தால் நாங்கள் உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவி செய்வோம் என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். ஜெர்மனிய சான்சலர் இதை எதற்காக இப்பொழுது பேசுகின்றார் என்றால், அவருக்கு இரண்டு பெரும் சிக்கல்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒன்று, ஜெர்மனியில் பொது தேர்தல் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பொது தேர்தலில் ஓலாப் சோல்ஸ் வெற்றி பெறுவது கடினமாகி வருகின்றது. காரணம், உக்ரைனிய அகதிகளினுடைய தொகை ஜெர்மனியில் அளவு கடந்து எல்லை மீறிவிட்டது. உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவி மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய ஆயுதங்கள் உக்ரைனிய போர்க்களத்தில் எந்த புரட்சியையும் ஏற்படுத்தாவிட்டாலும் கூட ஜெர்மனியினுடைய பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதில் மிகப்பெரிய ஆபத்தானதாக அமைந்திருப்பதனால் ஜெர்மனியில் பலத்த எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்றது. இந்த எதிர்ப்பு டொனால்ட் ட்ரம்ப் பாணியிலே ஜெர்மனியில் கிளம்புவதற்கும் ஜெர்மனியில் இருக்கின்ற கடும் போக்காளர்கள் டொனால்ட் ட்ரம்பை பார்த்து வீரியம் கொள்வதற்குமான தருணமாக இருக்கின்ற வேளையிலே ஓலாப் சோல்ஸ் இதை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற அதைவிட பெரிய விடயம், ஜெர்மனிக்கும் ஐரோப்பாவிற்கும் நேட்டோவிற்கும் இதில் ஒரு அவமானகரமான நிகழ்வு இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தன்னன் தனியனாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் உக்ரைனிய போரை நிறுத்துவேன் என்று கூறியிருப்பது மற்ற நாடுகள் இந்த போர்க்களத்தில் செய்திருக்கின்ற பணிகளையும் அவர்களுடைய கருத்துக்களையும் என்ன ஏது என்று கேட்காமல் அவர்கள் அத்தனை பேரையும் மேசையில் இருந்து துடைத்து குப்பையில் வீசிவிட்டு, அமெரிக்கா மட்டும்தான் இந்த உலகத்தில் ஒரே நாடு, அதில் தான் ஒருவன் தான் இந்த உலகத்தில் ஒரே ஒருவன், தானே இதை முடிவு செய்வேன் என்ற கோணத்தில் அவர் பேசியிருப்பதானது மற்றவர்களுக்கு பலத்த வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவும் உக்ரைனிய போர்க்களத்தில் பாரிய சிரமமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இன்னொரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த போரை ஓலாப் சோல்ஸ் கூறுவதை போல ரஷ்ய அதிபர்னால் நிறுத்திவிட முடியாது. நிறுத்த முடியாத அளவிற்கு இயந்திரத்தின் உள்ளே தலை வைத்த கரும்பு போல ரஷ்ய ராணுவம் சிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அதிலிருந்து வெளியே வர முடியாத சூழலில் இருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் கூறுகின்றார், உக்ரைன் கிரிமியா குடாவை விட்டுக் கொடுத்தல் வேண்டும், டொன்பாஸை விட்டுக் கொடுத்தல் வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த இரண்டையும் விட்டுக் கொடுப்பதாக இருந்தால் கடந்த இரண்டாண்டு காலமாக இந்த போரை நடத்தி இத்தனை பெரிய அழிவுகளை கண்டிருக்க வேண்டிய தேவையில்லை என்று உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி ஜெர்மனிய சான்சலருக்கு கூறுகின்றார். ஆனால் ஜெர்மனிய சான்சலர் ஒரே பேச்சு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். இது உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் முக்கியமான விடயம். இவருடன் பேசியவுடன் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள், விமானங்கள் உக்ரைனினுடைய தலைநகர் கியேவின் மீது வரலாறு காணாத பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. காரணம், உக்ரைனில் கடுமையான குளிர் வந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய குளிரை பற்றி பலருக்கு தெரியாது. அது குளிர்களில் உக்கிரமானது. இந்த குளிரில் உக்ரைனியர்களை வெப்பம் இல்லாமல், எரிவாயு இல்லாமல் கடும் குளிரில் கொன்று தள்ளுவதற்கு குளிரை ஓர் ஆயுதமாக பாவிக்கின்ற போரை ரஷ்ய அதிபர் ஆரம்பித்து இப்பொழுது உள்ளக கட்டமைப்புகளை எல்லாம் உடைத்து தகர்க்க தொடங்கிவிட்டார். ஏற்கனவே பல உள்ளக கட்டமைப்புகளை கடந்த இரண்டு குளிர்காலத்திலும் உடைத்து தகர்த்து குளிரை ஒரு போராக அவர் மாற்றி இருந்ததும், நீரை ஒரு போராக மாற்றி இருந்ததும், மின்சாரத்தை ஒரு போராக மாற்றி இருந்ததும், அணைக்கட்டுகளை ஒரு போராக மாற்றி இருந்ததும் கவனிக்கத்தக்கது. ஆகவே போர்க்களம் என்பது புதிய பரிமாணங்களை பெற்றிருக்கின்ற வேளையிலே குளிர்காலத்திற்கு ஏற்ற போரை ரஷ்யா ஆரம்பித்து விட்டது. ரஷ்யாவினுடைய பெரும் தாக்குதல்களை தொடர்ந்து நேட்டோவினுடைய விமானங்கள் ஆகாயத்தில் ஏற வேண்டிய சூழ்நிலை வந்தது. போலந்து நாட்டின் கைவசம் இருக்கின்ற எஃப் பதினாறு போர் விமானங்கள் எல்லாம் ஆகாயத்தில் பறந்து பாதுகாப்பை மேற்கொண்டன. எந்த நேரம் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள், ரஷ்யாவினுடைய விமானங்கள் எல்லை மீறி தாக்கும் என்று தெரியாத அளவிற்கு நிலைமை கட்டுமீறி போயிருப்பதனால் நேட்டோ நாடுகளினுடைய ஒரு புதிய பதட்டமும் நிலவி கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இஸ்ரேலினுடைய போர்க்களமும் உக்ரைனுடைய போர்க்களமும் சூடான ஒரு நிலையில் இருக்கின்றது. நாணயம் ஒன்று ஆகாயத்தில் பறந்து விட்டது. டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய பரிவாரங்களும் அதிகார கட்டிலுக்கு தை மாதம் இருபதாம் தேதி வரப்போகின்றார்கள். அவர்கள் அதிகார கட்டிலுக்கு வந்தால் உலகத்தில் மற்ற நாடுகளுக்கு மானம் மரியாதை இருக்கின்றதா என்பதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் தாங்கள் நினைத்த வழியில் அவர்கள் செல்வார்கள். அவர்களை யாராவது தடுத்தால் அவர்களை பகைவர்களாக கருதுவார்கள். இதுதான் இருக்கின்ற சிக்கலாக இருக்கின்றது. இது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்வினுடைய சுகயினமாக இருக்கின்றது. ஈராக் போர்க்களத்திற்கு வர மறுத்த பிரான்சின் மீது துரோகி பட்டம் கட்டியது அமெரிக்கா என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல பல ஐரோப்பிய நாடுகள் டொனால்ட் ட்ரம்பிடம் துரோகி பட்டங்களை வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தமிழில் விலைக்கு போன துரோகி பட்டங்கள் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய வீட்டிற்கு சென்றிருப்பது மிகச் சுவாரஸ்யமானதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாடை Tamil மேலாணை.